இந்தியா வளர்ந்த நாடாக மாற Varanasi யை முன்மாதிரியாக கொண்டு திட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என்று NITI Aayog துணைத் தலைவர் சுமன் பெரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சுமன் பெரி, மாநிலங்களின் உள்ளூர் உணவுகள் மற்றும் தயாரிப்புகளுக்கான அடையாளத்தை உருவாக்க NITI Aayog வாய்ப்பளித்து வரும் நிலையில் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான கொள்கைகளை பரிந்துரைகளாக அரசுக்கு NITI Aayog வழங்கி வருகிறது. வளர்ந்த இந்தியாவை உருவாக்க ஒவ்வொரு ஆண்டும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 6.5% முதல் 7.5% வரை வளர வேண்டும். நாடு முழுவதும் உள்ள நகரங்களில் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்து நவீன வளர்ச்சியை செயல்படுத்த திட்டமிட்டுள்ள நிலையில் Varanasi யின் வளர்ச்சியை பின்பற்றி மற்ற நகரங்களில் வளர்ச்சி திட்டங்களை அமல்படுத்தினால் இந்தியா 2047க்குள் வளர்ந்த நாடாக மாறும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மும்பை, சூரத், Varanasi மற்றும் விசாகப்பட்டினத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்களை NITI Aayog தயாரித்துள்ளது என்றும், இந்தியாவில் பொருளாதார மையமாக உள்ள 20 முதல் 25 நகரங்களின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன என்று சுமன் பெரி தெரிவித்துள்ளார்.